வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், நைட்டு தூங்கும் முன் இதெல்லாம் செஞ்சா உடல் எடை வேகமா குறையும் தெரியுமா? ஒருவருக்கு தூக்கம் மிகவும் இன்றியமையாதது என்பது அனைவருக்குமே தெரியும். அதேபோல் ஒருவருக்கு போதுமான அளவு தூக்கம் கிடைத்தால் உடல் எடையை குறைக்கலாம். ஆனால் அப்படி தூங்கும் முன் ஒரு சில செயல்களை செய்தால் இன்னும் வேகமாக உடல் எடையை குறைக்கலாம் என்பது தெரியுமா? ஆம், இந்த வீடியோவில் தூங்கும் முன்பு எந்த செயல்களை செய்தால் உடல் எடையை வேகமாக குறைக்கலாம் என்பது குறித்து தான் காணப்போகிறோம். இதனை பின்பற்றி எளிய முறையில் உடல் எடையை குறையுங்கள். Green tea. Green டீயில் உள்ள பிளேவனாய்டுகள் உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தும். அதிலும் ஒரு நாளைக்கு மூன்று கப் கிரீன் டீ குடித்தால் ஒரே நாளில் மூன்று புள்ளி ஐந்து கலோரிகள் எரிக்கப்படும். அதிலும் இரவில் தூங்கும் முன் ஒரு கப் கிரீன் டீ குடித்தால் இன்னும் நல்லது. குளியல். இரவில் தூங்கும் முன் குளிர்ந்த நீரில் குளித்தால் உடலில் இருந்து நானூறு கலோரிகள் எரிக்கப்படுவதாக பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உடற்பயிற்சி. மாலை வேளையில் அலுவலகம் முடித்துவிட்டு ஜிம் சென்று உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் உடலின் மெட்டபாலிச அளவு அதிகரித்து இரவில் தூங்கும்போது அதிகமான அளவில் கலோரிகள் எரிக்கப்பட்டு வேகமாக உடல் எடையை குறைக்க உதவுமாம்.
T V dot com.
Protein ஷேக்கை மாற்றுங்கள். வேகமாக உடலில் புரோட்டீனை வெளியிடும் புரோட்டீன் ஷேக்கை குடிப்பதற்கு பதிலாக மாலையில் உடற்பயிற்சி செய்த பின் மெதுவாக புரோட்டீனை வெளியிடும் ஷேக்கை குடித்தால் இரவு நேரம் முழுவதும் உடலின் மெட்டபாலிச அளவு நீடித்து உடல் எடை வேகமாக குறையும். குளிர்ச்சியான அறையில் தூக்கம். வட அமெரிக்க பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வில் குளிர்ச்சியான அறையில் தூங்குவதால் ஏழு சதவீதம் அதிகமாக கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைவதாக தெரிய வந்துள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.